அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சொர்க்கம் நுழையும் உயிர் பிராணிகள் வாங்க பார்க்கலாம். சொர்க்கத்தில் மனிதர்களை தவிர மற்றும் சில ஜீவன்கள் பிரவேசிக்கும். அவை என்னவென்று தெரியுமா? ஒன்று, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் எனும் விண்ணேற்றத்திற்கு பயணத்தின் போது ஏறி சென்ற புறாக்களாகும். ரெண்டு, நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் சமுதாயத்தவரின் வற்புறுத்தலின் பேரில் இறைவன் இறைவனின் அனுமதிப்படி பாறைக்குள்ளில் இருந்து வெளியாகிய ஒட்டகமாகும். மூன்று, உலகம் முழுவதையும் ஆட்சி புரிந்து வானவர்களை விருந்தாளிகளாக என நினைத்து அவர்களை உபசரிக்கும் பொருட்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு உரையாடிய எறும்புகளாகும். நான்கு, மனித உறவில் வருகை புரிந்து வானவர்கள் விருந்தாளிகள் என நினைத்து அவர்களை உபசரிக்கும் பொருட்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுத்த கன்று. ஐந்து, பாசமுள்ள மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறையாணையப்படி அறுப்பதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனைத்தனி போது அந்த மகனாருக்கு பகரமாக இறைவன் அறுக்கு செய்த ஆடுகளாகும். ஆறு, கப்பலிலிருந்து கடலில் தூக்கி எறியப்பட்ட நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விழுங்கி வயிற்றுக்குள் பாதுகாப்பாக வைத்திருந்த மீன்களாகும். ஏழு, அஸ்ஹாபுல் கஹ்ஃப் எனும் குகைவாசிகளாக இறைநேசர்கள் முன்னூறு ஆண்டுகள் உறங்கிய நாய்கள். எட்டு, நபி உஜேர் அலி அவர்கள் இறைவனின் நூறாண்டுகள் உறங்கி வைத்திருக்கும் போது அவர்களோடு உறங்கி வைக்கப்பட்ட அவர்கள் பயணம் செய்த கழுதை. ஒன்பது, பனி இஸ்ராயில் என்ற நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்தவரின் நீண்ட விசாரணையாக பின்பு இறையாணையப்படி அறுக்கப்பட்ட மாடு. பத்து, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேசிய ஹுத் ஹுத் பறவைகள். இவைகள் போன்ற பயான்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.